எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் உள்ள எரிதல் மற்றும் சுடர் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். எரியும் எரிபொருள் எரியும் போது ஒளியுடன் சேர்ந்து வருவது என்ன அப்படின்னா வெப்பம். எரிபொருள் எரியும் போது ஒளியுடன் சேர்ந்து வருவது வந்து வெப்பம். அடுத்து எல்பிஜி என்பது என்ன அப்படின்னா புரோபேன் பியூட்டன். எல்பிஜி என்பது புரோபேன் பியூட்டன். அடுத்து இரும்பு துருப்பிடித்தல் என்பது மெதுவாக எரிதல் என்பது ஆகும். இரும்பு துருப்பிடித்தல் என்பது என்ன அப்படின்னா மெதுவாக எரிதல் என்பது ஆகும். அடுத்து எரிதலுக்கு துணை புரி துணை புரிவது எது அப்படின்னா ஆக்சிஜன். எரிதலுக்கு துணை புரிவது என் என்பது எது அப்படின்னா ஆக்சிஜன். அடுத்து பெட்ரோல் என்பது அதிகம் தீப்பற்றக்கூடியது. பெட்ரோல் என்பது என்ன அப்படின்னா அதிகம் தீப்பற்றக்கூடியது. அடுத்து எண்ணெயால் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த டேஷ் பயன்படுகிறது. போமைட் பயன்படுகிறது. எண்ணெயால் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த போமைட் பயன்படுகிறது. அடுத்து ஒரு கிலோகிராம் எரிபொருளை எரிக்கும் போது வெளிப்படும் வெப்ப ஆற்றல் என்பது கலோரி மதிப்பு ஆகும். ஒரு கிலோகிராம் எரிபொருளை எரிக்கும் போது வெளிப்படும் வெப்ப ஆற்றல் வந்து கலோரி மதிப்பு ஆகும். அடுத்து கற்கால மனிதன் எதை உணவாக உட்கொண்டான் அப்படின்னா வேக வைக்காத பொருட்களை உணவாக உட்கொண்டான். கற்கால மனிதன் எதை உணவாக உட்கொண்டான் அப்படின்னா வேக வைக்காத பொருளை. அதிக நிறை கொண்ட பெரிய மரத்துண்டு தீப்பற்ற அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. அதிக நிறை கொண்ட பெரிய மரத்துண்டு வந்து தீப்பற்றுவதற்கு அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. அடுத்து எரிதல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு. எரிதல் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு. அடுத்து வேகமாக எரிதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா பட்டாசு. வேகமாக எரிதலுக்கு எடுத்துக்காட்டு வந்து பட்டாசு. அடுத்து முற்று பெறாத எரிதலின் போது கார்பன் என்னவாக மாறிவிடுகிறது அப்படின்னா கார்பன் மோனாக்சைடாக மாறிவிடுகிறது. முற்று பெறாத எரிதலின் போது கார்பன் என்னவாக மாறுகிறது அப்படின்னா கார்பன் மோனாக்சைடாக மாறுகிறது. அடுத்து மெதுவாக எரிதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து இரும்பு துருப்பிடித்தல். மெதுவாக எரிதலுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா இரும்பு துருப்பிடித்தல். அடுத்து எண்ணெயினால் எரியும் தீயை அணைக்க பயன்படுவது என்ன அப்படின்னா நுரைப்பான். எண்ணெயினால் ஏற்படும் ஏற்பட்டு எரியும் தீயை அணைக்க பயன்படுவது வந்து நுரைப்பான். அடுத்து குறைவாக எரியும் பகுதி மஞ்சள் நிறமாக தோன்ற காரணம் என்ன அப்படின்னா எரியாத கார்பன் துகள்கள் ஆகும். குறைவாக எரியும் பகுதி மஞ்சள் நிறமாக தோன்றுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா எரியாத கார்பன் துகள்கள் ஆகும். அடுத்து மெழுகுவர்த்தியில் முழுவதுமாக எரியும் பகுதி வந்து எந்த நிறமாக இரு தோன்றும் அப்படின்னா நீல நிறமாக தோன்றும். மெழுகுவர்த்தியில் முழுவதுமாக எரியும் பகுதி எந்த நிறமாக தோன்றும் அப்படின்னா நீல நிறமாக தோன்றும். அடுத்து எரிபொருள் எரிவது எந்த வினை? எரிபொருள் எரிவது எந்த வினை அப்படின்னா வெப்ப உமிழ் வினையாகும். எரிபொருள் எரிவது என்ன வினை அப்படின்னா வெப்ப உமிழ் வினையாகும்.
அடுத்து சிறந்த எரிபொருள் எதை வெளியிடும் அப்படின்னா அதிக வெப்பத்தை வெளியிடும். சிறந்த எரிபொருள் வந்து எதை வெளியிடும் அப்படின்னா அதிக வெப்பத்தை வெளியிடும். அடுத்து பெட்ரோலிய கிணற்றிலிருந்து கிடைப்பது என்ன அப்படின்னா இயற்கை வாயு. பெட்ரோலிய கிணற்றிலிருந்து கிடைப்பது வந்து இயற்கை வாயு. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு நம்ம இதே லெசன்லேருந்து பா நம்ம தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை சந்திக்கிறேன். நன்றி.